sundal செய்வது எப்படி பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு வடை சட்டி வச்சுட்டு நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், நாலு பச்சை மிளகாய் கட் பண்ணதை அதில் சேர்த்துக்கோங்க. அதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் கலந்து விட்டுக்கோங்க. அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்குனதில் ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. நம்மளுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கியாச்சு. எட்டு மணி நேரம் ஊற வச்ச சுண்டலை அதை வேக வச்ச தண்ணியை இதில் சேர்த்துக்கோங்க. சுண்டல் வந்து வெந்ததும் நீங்கள் அதை ஒன்றும் பாதியமாக மேஷ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மசாலா எல்லாம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
பச்சை வாசனை போனதும் இதில் நம்ம மேஷ் பண்ணி வச்சுருக்கிற அந்த சுண்டலை இதில் சேர்த்துக்கலாம். ஒரு கப் சுண்டலை நான் சேர்த்துருக்கேன். இதில் நம்ம தண்ணி ஊற்றக்கூடாது, நம்ம வேக வச்ச தண்ணியை தான் இதில் சேர்த்துக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து கழித்து நம்ம அதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கணும். கொஞ்சம் தண்ணி பதமாக இருக்குது, அதை நம்ம கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் கம்மியாக இருக்குது தண்ணி, இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் நம்ம ஒரு கைப்பிடி நிறைய கொத்தமல்லி எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லியோடு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த பதத்தில் இருக்கணும், ரொம்ப நம்ம வதக்கிடக்கூடாது. ஒரு பவுலில் சுட சுட சர்வ் பண்ணுங்கள். ஒரு கைப்பிடி ஓம மிக்சரை எடுத்து இதில் சேர்த்துக்கோங்க. இந்த ஓமம், sundal, இந்த சாப் பண்ண வெங்காயம், கொஞ்சமாக கொத்தமல்லி இதெல்லாம் சேர்த்து சுட சுட சர்வ் பண்ணுங்கள். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.